சென்னையில் முதன்முறையாக பன்னிரு திருமுறை விழா மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஆதாமிடம் கேட்கலாம். ஆதாம், இது தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம் சூர்யா. முதன்முறையாக சென்னையில் நடைபெற்று வரும் அருள்மிகு மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திரு கல்யாண நிகழ்வு வெகு சிறப்பாக முறையில் சென்னை ஈசா உள்ள தனியார் கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்று வருகிறது. கார்த்திகை மாதம் 30ஆம் நாளான இன்று சனிக்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இன்றைய நாளில் தமிழ்நாட்டில் அனைத்து சைவ சமய ஆதீனங்களின் ஆசையை ஒரே இடத்தில் பெறும் வகையில் 108 ஓதுவ மூர்த்திகளின் திருமுறை இசையும் 108 திருமுறை பேழை பூஜையும் முதல் முறையாக அருள்மிகு மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. சென்னையில் நடைபெற்று வரும் அருள்மிகு மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண நிகழ்வு வெகு சிறப்பாக முறையில் இன்பா மற்றும் மங்கள் தீப் இணைந்து நடத்தி வருகின்றது. இத்திருமுறை நிகழ்ச்சியில் பக்தர்கள் தங்கள் குடும்பங்களுடன் உறவுகளோடு பெரும் திரளாய் இந்த பிரம்மாண்ட நிகழ்வில் கலந்து கொண்டு வருகின்றனர். இந்நிகழ்வு மூலம் நம் அடுத்த தலைமுறைக்கு 12 திருமுறை அறிமுகம் செய்து வைத்து அதை சைவ ஆதீனங்களுக்கு அருளாட்சி பெறும் வகையில் திருக்கல்யாணம் நிகழ்வு பங்கேற்று வருகின்றனர். காலை 8 மணிக்கு துவங்கப்பட்ட இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் சேகர்பாபு கலந்து கொண்டு புற்றுவிளக்கேற்றி துவங்கி வைத்தார். தற்போது முக்கிய நிகழ்வாக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்று தற்போது தரிசனம் பெற்று வருகிறார். அவருடன் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பங்கேற்றுள்ளார். மேலும் திருவாடுதுறை ஆதீனம், தர்மபுரம் ஆதீனம், மதுரை ஆதீனம், குன்றக்குடி ஆதீனம், போரூர் ஆதீனம், மயிலம் பெம்பரூர் ஆதீனம், திருவை ஆதீனம், செங்கல் ஆதீனம், துளவூர் ஆதீனம், வெள்ளங்குறிச்சி ஆதீனம் உள்ளிட்ட ஆன்மீக பெரியவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்து வருகின்றனர். சூர்யா.
சென்னையில் முதன்முறையாக பன்னிரு திருமுறை விழா மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஆதாம்.